பிரமிட் குளோபல் புத்தா தியான அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சிந்திக்க எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு பூஜ்ஜியம் எடுப்பது எப்படி? என்னுள் நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள், உங்களுள் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். சுழியம் என்பது நமக்கு பயன்பாட்டில் இல்லாததால் நமக்கு அந்த வார்த்தை புதிதாக இருக்கிறது. சுழி, பிள்ளையார் சுழி நமக்கு தெரியும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு என்பார். அந்த சுழியோட சுழியம். அடுத்து ம மண்டையோட்டில் பார்த்தோம்னா நமக்கு சுழி இருக்கு, ரெண்டு சுழி, பல சுழி, இட சுழின்னு ரெண்டு சுழி சொல்லுவாங்க. அங்கேயும் சுழி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், நமக்கு தெரியும். சுழியங்கிற ஒரு வார்த்தை தான் நமக்கு தெரியாம இருக்குது. அந்த சுழியங்கிறது பூஜ்ஜியம், ஜீரோ. நம்ம எப்பயுமே அந்த நூறு நோக்கி தான் ஓடிட்டு இருக்கிறோமே தவிர கீழே அந்த ஜீரோ எடுக்கிறது என்ன எதுங்கிறத நம்ம பார்க்கறது இல்லை. அது எப்படி என்ன ஏதுங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். நம்மளோட பிறப்பு எப்படி இருக்குன்னா பூஜ்ஜியத்துல தான் இருக்குது. அதே மாதிரி நம்மளோட இறப்பும் பூஜ்ஜியத்துல தான் இருக்குது. அந்த இடைப்பட்ட நாட்கள்ல தான் நம்ம ஏற்றத்தாழ்வோட அந்த கிராஃப் சீட்டு மாதிரி மேலே கீழேன்னு மாறி மாறிட்டே இருக்கிறோம். அது எப்பயும் அந்த ஜீரோலயே இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு தடையா என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்ப ஜீரோவா எது எதுலாம் இருக்குதுன்னா நமக்கு தெரிஞ்சது எல்லாமே தான். சூரியன் எப்படி இருக்குன்னா வட்டமா தான் இருக்கு, அது பூஜ்ஜியம், சுழியம். சந்திரன் அதே தான். நட்சத்திரம் பார்த்தீங்களா, நட்சத்திர பாயிண்ட் எல்லாம் ஒன்று சேர்த்துனீங்களா அதுவும் வட்டமாக தான் இருக்கும். கடுகு சின்னதா இருக்கிறதுனா அது பார்த்தீங்களா அதுவும் வட்டம் தான். பெரிய அளவு சூரியன் இருக்கிறதும் வட்டமே தான். ஒரு குண்டூசி எடுத்துக்கிட்டீங்களா வட்டம். விளக்கமாறு எடுத்துக்கிட்டாலும் அதே தான். விளக்கமாறு குச்சி எடுத்துக்கிட்டாலும் அதுதான். நம்ம முக்கணின்னு சொல்ற மா, பலா, வாழை அதோட மையம் எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதே தான். நம்மளோட கை, கால், கழுத்து அது எடுத்துக்கிட்டாலும் அதே தான். கோலம், கோலம் போடுற புள்ளி வைக்கிறது அதே தான். என்ன எந்த மொழியா இருந்தாலும் நம்ம தொடங்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே பார்த்தாலும் அதே பூஜ்ஜியத்துல தான் இருக்குது. நம்மளுடைய எருவாய், கருவாய், மலவாய், வாய் இது எல்லாமே பார்த்துக்கிட்டீங்களாவே எல்லாமே பூஜ்ஜியத்துல தான் இருக்குது. அதே மாதிரி தண்ணியில ஒரு கல்லு போடுற ஒரு அலை உண்டாகுது, அது எந்த வடிவம்னு பார்த்தா அதுவும் வட்டமே தான் இருக்குது. லிங்கம் எதுல இருக்குன்னு பார்த்தா அதுவும் வட்டம் தான். நம்ம கோயிலை சுத்தி வரோம், அதுவும் வட்டம் தான். இது மாதிரி எல்லாமே அந்த வட்டத்துல தான் இருக்கும்போது அந்த வட்டத்துல ஏதோ ஒண்ணு உள்ள ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. வெளியே ஒரு வடிவம் இருந்தாலும் உள்ள சூட்சமமா நமக்கு ஏதோ ஒண்ணு உணர்த்துற மாதிரியே இருக்குது. அடுத்து இந்த அருணகிரி அருணகிரிநாதர் வந்து சொல்றது பார்த்தா கந்தர் அனுபூதியில உருவாய் அருவாய் உரு குருவாய் வருவாய் அருள்வாய் புகனேம்பாரு. அந்த பாட்டுல எல்லாமே பார்த்தா அந்த வாய் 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 வாயின்னு முடியுது. அப்ப அந்த வாய்க்குள்ள ஏதோ ஒண்ணு மறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த வாய் நம்ம இருக்கும்போது ஓ வட்ட வடிவமா தான் அது இருக்குது.
உருவாய் அருவாய்ங்கிறது பார்த்தா உருவம் இருக்கக்கூடியது, அருவம் மறைந்து ஒண்ணு இருக்குது. அதே மாதிரி நமக்கு ஜீரோ அப்படிங்கிறது வெளியில ஒரு உருவமா ஒண்ணு தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள அருவமா ஏதோ ஒண்ணு சொல்ல வராங்க, அது என்ன ஏது அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள நமக்கு மறைஞ்சிருக்குது அப்படிங்கிறது தான் விஷயம். இந்த ஜீரோ எடுப்பது எப்படி அப்படின்னு பார்த்தா, நம்ம எங்கிருந்து வந்தோம், எதிலிருந்து வந்தோம், எப்படி வந்தோமோ அங்கேயே திரும்ப நம்ம போகணும். நம்ம வந்து இறைநிலையில இருந்தது நம்ம வந்திருக்கிறோம்னா திரும்ப நம்ம அதே இறைநிலைக்கு தான் நம்மளோட பயணம் மறுபடியும் போகணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது பார்க்கணும். அடுத்து அண்டத்தில் இருப்பது பிண்டம், பிண்டத்தில் இருப்பது அண்டம். இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து என்னன்னா வெளியில என்ன இருக்குதோ அதே தான் எனக்குள்ள இருக்குது, எனக்குள்ள என்ன இருக்குதோ அதே தான் வெளியவும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்ப எந்த ஒரு பொருள் எடுத்துக்கிட்டாலும் சரி, கல்லு, மண்ணு, ஆஹ் எந்த இது ம மரத்துண்டு, செம்பு, எது எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுல எல்லா இதுலயும் ஒரு நிலையானது ஒண்ணு இருக்கும். அது வந்து ஸ்டாட்டிக். அந்த ஸ்டாட்டிக் தான் அது வந்து நிலை இல்லாதது, டைனமிக், அதை வந்து இயக்க வைக்குது. அது எப்படி நம்ம இன்னும் எளிமையா சொல்லணும்னா, ஒரு சக்கரம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த சக்கரத்தோட அச்சாணி வந்து சுழலாது, அது வந்து நிலையா தான் இருக்கும். அந்த நிலை இல்லாம இருக்கிறது நிலை, அதுதான் வந்து அடுத்து டைனமிக், அந்த சுத்து வட்டத்தை வந்து இயக்கறதுக்கு பயன்படுது. இப்ப நமக்குள்ள ஒரு உயிருங்கிறது ஒண்ணு வந்து அசையாது, ஸ்டாட்டிக்னு வச்சுக்கிட்டோம்னா நம்ம உடம்பு வந்து மனசு அதெல்லாம் அசையுது. நிலையானது வந்துதான் நிலை இல்லாததை செயல்படுத்த வைக்குது. இதுதான். அடுத்து பார்த்தா நமக்குள்ள இதை பிரிவுகள்லாம் ஏன் இது மாதிரி ஒண்ணு அங்க அது வேற இது வேற நம்ம ஏன் வச்சிருக்கிறோம்னா, நமக்கு அந்த புரிதல் இல்லாதனாலதான் நம்ம அப்படி நினைச்சிட்டு இருக்கிறோம். இப்ப வந்து செம்பும் ஒன்னே தான், தங்கமும் ஒன்னே தான் அப்படிங்கும் போது நம்ம செம்பை வந்து ஒரு ஒரு நிலையில நம்ம பாக்குறதோ, தங்கத்தை இன்னொரு நிலையில பாக்குறதோ நம்ம பண்ண மாட்டோம். இது எல்லாமே ஒண்ணுதான் அப்படிங்கிறது நமக்கு வந்து அறிவு மூலியமா புரியக்கூடாது, உணர்வு ரீதியமா நமக்கு புரிஞ்சிருக்கணும். இப்ப அவனை அடிச்சா வலிக்குது, இவன் அடிச்சா வலிக்கலைன்னா நமக்கு அவங்க வந்து தேவைப்பட்ட ஆளுங்களா இருக்கும்போது நமக்கு அது தெரியாது. அதனால எல்லாருமே வெவ்வேறு ஆளுங்களா நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். நமக்குள்ள இருக்கிறதே தான் அவங்களுக்குள்ளேயும் இருக்குது, அவங்களுக்குள்ள இருக்கிறது தான் எனக்குள்ளேயும் இருக்குது அப்படிங்கிற உணர்வு ரீதியா நம்ம வந்துட்டோம்னா நமக்கு எல்லாமே புரிஞ்சுபடும். அப்போ வந்து எல்லாமே பூஜ்ஜியம்தான், சுழியம்தான் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இந்த சுழியங்கிற தன்மை நமக்குள்ள எப்பயும் வச்சிருக்கிறதுக்கு எது நமக்கு தேவை அப்படின்னு பார்த்தா தியானம், தவம், தாரணை, சமாதி இப்படிங்கிறது எல்லா ஸ்டேட்டும் தியானம் பண்றக்கூடிய இதுதான். அடுத்தடுத்த நிலைகளை அது டைம் இன்னும் கொஞ்சம் அதிக நேரம் மாறுபடுமே, மற்றபடி அதே தான். இந்த இதுக்கு வந்து நம்ம என்னென்ன பண்ணணும், தியானம் பண்ணணும். தியானம் பண்றதுக்கு என்னென்ன காரணங்கள்லாம் நமக்கு தடையா இருக்குது அப்படிங்கிறத சரிப்படுத்தினாதான் நம்மளால தியானத்துல நம்மளால வெற்றி அடைய முடியும். அது இல்லாம போச்சுன்னா நம்ம தியானத்துல கண்மூடி உக்காந்தோம்னா நமக்கு எல்லாமே தடையா வரும். அந்த தடைகள் எல்லாம் நம்ம எப்படி எல்லாம் நீ நீக்கி நிவர்த்தி செஞ்சுட்டு நாம நம்மளுடைய கோல், நம்ம இறைவனோட வந்ததுல அந்த நிலைக்கு நம்ம அடையிறது அப்படின்னு பார்த்தா அதுக்கு பல காரணங்கள். அதுல வந்து தொண்ணூத்தி ஆறு தத்துவங்கள் வந்து மெயினாக இருக்குது.
அந்த தொண்ணூத்தாறு தத்துவங்கள்ல வந்து நம்ம ஒரு உதாரணமா ஒரு கடல் வச்சுக்கிறோம்னா, கடல்ல வந்து அலைகள்ல தான் நமக்கு தடுப்பா இருக்குது. அது தடுப்பு இல்ல, தடுப்பு மாதிரி தான் அது இருக்குது. அந்த இதை தாண்டி நம்ம போயிட்டோம்னா உள்ளுக்குள்ள ஒரு அமைதியா ஒரு நிலை கிடைக்குது. அந்த அமைதியான நிலைக்கு போறதுக்காக தான் நம்ம ஒவ்வொன்றா அடுத்தடுத்து என்னென்ன பண்ண போறோம் அப்படின்னு பாக்குறோம். அடுத்து வந்து நம்ம தியானம் மூலியமா பண்றது வந்து சாஃப்ட்வேர் மாதிரி வச்சுட்டோம்னா, உடம்ப வச்சு பண்றது ஹார்ட்வேர். இப்போ வந்து நம்ம யோகாசனம் பண்றது எப்படின்னு பார்த்தா, நம்ம உடம்ப வச்சு மனசை வந்து நமக்குள்ள கட்டுப்படுத்த வைக்கிறோம். இப்ப தியானம் வந்து மனசுல இருந்து உடம்ப கட்டுப்படுத்துற வழிக்கு போறோம். இது ரெண்டு வழியா மூலியமாவும் நாம் வந்து அந்த தியான நிலைமைக்குள்ள ஸ்திரத்தை நமக்கு ஒரு உறுதியான தன்மையில இருக்கிறதுக்கு பார்க்கலாம். இப்ப அந்த அலைகள் எல்லாமே நமக்கு எல்லாம் தாண்டி போகணும்னா மெயினா நமக்கு என்ன நமக்கு தியானத்துல தொந்தரவா இருக்குதுன்னா எண்ணங்கள். அதுதான் நமக்கு மெயினான இதா இருக்குது. அந்த எண்ணங்கள் வந்து திரும்ப திரும்ப வருது. ஒரு அலை வந்து பெருசா வரும், ஒரு எண்ணம் பெருசா வரும், அதுக்கப்புறம் திடீர்னு இறங்கிரும். சரி, அந்த அலை போயிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது மறுபடியும் அது அதே இது நமக்குள்ள வேற மாதிரி வரும். சரி, அலையே இல்லைன்னு நினைச்சாலும் நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம் அப்படின்னு நமக்குள்ள ஒரு எண்ணம் இருந்தாலும் அது என்னைக்காவது ஒரு சூழ்நிலை வரும்போது அது மறுபடியும் வரும். இது மாதிரி எண்ண அலைகள் வந்து திரும்ப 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 நமக்குள்ள வந்து அந்த தியானத்தை ஏதோ தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த எண்ணங்கள்ங்கிறதுல என்ன ஆகுதுங்கிறதுல நம்ம கவனம் வைக்கணும். அடுத்து வந்து ஏற்றுக்கொள்ளுதல். ஏற்றுக்கொள்ளுதல்னா நம்ம எதுனாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம காதால கேட்கணும். யார் எதை பேசினாலும் சரி அதை கேட்கணும். எந்த காட்சி நம்ம பார்த்தாலும் அதையும் நம்ம ஏற்றுக்கணும். அதே மாதிரி மனசுல எண்ணத்துல எந்த நமக்கு வேறுபாடு இருந்தாலும் மற்றவங்களுக்குள்ள இருக்கிறத நாமளும் அதை ஏத்துக்கணும். இது மாதிரி அந்த ஏற்றுக்கொள்ளுதல் என்பதை வந்து நம்ம நமக்குள்ள எந்த அளவுக்கு கொண்டு போறோம் அப்படிங்கிறது வேணும். அப்புறம் பொறுப்பு. பொறுப்புங்கிறது பார்த்தா நம்ம வந்து நம்ம குடும்பத்துல இருக்கிற ஆளுங்களுக்கு மட்டும்தான் நம்ம பொறுப்பு அப்படிங்கிறத மாதிரி வச்சுக்கிறோம். அப்படி இல்லாம நான் வந்து இந்த பிரபஞ்சம் முழுவதுக்கும் நான் தான் பொறுப்பு, எங்க எது நடந்தாலும் நான் தான் பொறுப்பு அப்படிங்கிற தன்மை நமக்குள்ள வரணும். இந்த குறுகிய வட்டம், விருப்பு வெறுப்புன்னு அந்த குறுகிய வட்டத்துல இல்லாம பிரபஞ்சம் முழுவதும் நான், இப்ப கிருஷ்ணர்ல விஸ்வரூபமே நான் தான், எல்லாமே எனக்குள்ளதான் அப்படிங்கிற மாதிரி அந்த நிலைக்கு உண்டான பொறுப்பு. பொறுப்புங்கிறது வந்து ஒரு செயல் இல்லை, அது என்னுடைய தன்மை. அந்த தன்மையில நான் இருக்கும்போது எல்லாமே நான் தான் அப்படிங்கிறத அளவுக்கு வரும்போது நமக்கு இதை இவங்களுக்கு இதை செய்யக்கூடாது, இவங்களுக்கு இதை செய்யணுங்கிறதே இல்லை. நம்ம எல்லாருக்குமே பிரபஞ்சம் முழுவதுக்குமே எல்லாருக்கும் ஒரு நல்லது தான் நினைப்போம். அந்த பொறுப்புங்கிறது ஒண்ணு கவனம் இருக்கணும். அப்புறம் முடிவு. முடிவு பார்த்தா நமக்கு யாரை பார்த்தாலும் நம்ம நமக்குள்ள இருக்கிற ஒரு தன்மை, அந்த டேட்டா வச்சு நம்ம அடுத்தவங்களையும் முடிவு பண்ணிடுவோம். அந்த முடிவு இல்லாம நமக்குள்ள அந்த முன்முடிவு இல்லாம நாம வந்து ஒரு வெறுமையில எம்டினஸ்ல இருக்கணும். அப்பதான் நம்ம அடுத்தவங்க எதை சொன்னாலும் நம்மளால ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில எந்த அளவுல நம்ம விழிப்புணர்வா இருக்கணுங்கிறது தெரியும். அந்த முடிவுங்கிற ஒரு இது. அப்புறம் பெற்றோர் உணர்வு. பெற்றோர் உணர்வு பார்த்தா நம்ம குழந்தைகளை பார்த்தோம்னா நமக்கு மற்றவங்களை எல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம குழந்தைங்க கிட்ட இன்னும் அன்பா தான் நம்ம அதிகமாக தான் இருப்போம். அவங்க நிறைய தவறு செய்தாலும் நம்ம அதை சரிப்படுத்தி அவங்கள மேம்படுத்துறதுக்கு வழியை தான் பார்ப்போம். அந்த பெற்றோர் உணர்வு வந்து நமக்குள்ளேயும் இருக்கணும். அதே மாதிரி யார் எதை செஞ்சாலும் நாமளும் உயரணும், மற்றவங்களையும் உயர்த்தணும் அப்படிங்கிற அந்த உணர்வு நிலையில வரக்கூடிய அளவு தான் அதை நம்ம பார்க்கணும். அடுத்து ஆசை. ஆசை பார்த்தா ஆசை என்ன பண்ணுதுன்னா நமக்குள்ள விரிஞ்சு விரிஞ்சு போயிட்டே இருக்குது. எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு நமக்குள்ள ஆசை வந்து பல மடங்கா விரிஞ்சு விரிஞ்சு போகுது. ஏன் விரிஞ்சு போகுதுன்னா அதுதான் நானா இருக்கிறேன், அதனால எனக்கு அது அதை நோக்கி எனக்கு ஒரு ஈர்ப்பு வருது. எல்லாமே அதே தான் முதல் சொன்ன பாயிண்ட் மாதிரி பிரபஞ்சம் முழுவதும் நானா தான் இருக்கிறேன். அதே மாதிரி நான் முற்பிறவியில இன்னொருத்தர தான் இன்னொரு உருவமா ஒரு தாவரமா ஒரு விலங்கா நான் வந்து பிறப்பெடுத்து வந்திருந்திருக்கும் போது நான் வந்து எனக்குள்ள அது மறுபடியும் அதே அளவுல நான் ஈர்க்கக்கூடியதா இருக்கிறேன். ஒரு வீடு எனக்கு வேணும்னு நினைக்கிறேன், இப்ப ஒரு வீடு அடைஞ்சதுக்கு அப்புறம் நான் இன்னொரு வீடு வேணும்னு நினைக்கிறேன். அப்படின்னா இது என்னன்னா அந்த ஆசை வந்து விரிஞ்சு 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 போயிட்டே இருக்குது. என்ன அடிப்படை உள்நோக்கம் என்ன இதுன்னு பார்த்தா நான் வந்து எல்லாமே என்னதுதான் அப்படிங்கிற எனக்குள்ள ஒரு ஒரு உண்மை உண்மைத்தன்மை இருக்கிறதுனாலதான் அது விரிகிறோம். ஆனா இது வந்து ஆசைங்கிறதுல விரிஞ்சு போயிட்டே இருந்ததுன்னா அதுக்கு எல்லையே கிடையாது. என் வீடோட நிக்காம நான் இன்னொரு வீட்டுக்குள்ள போகும்போது அது எங்களுக்கு ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை நடக்கும். அதனால ஆசை வந்து பொருள் நோக்கி போகாம உணர்வு ரீதியா நமக்குள்ள விரிஞ்சு போயிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம எல்லை வந்து இன்னும் விரியும், நம்ம எல்லாமே நாம தான் அப்படிங்கிற ஏற்றுக்கொள்ள தன்மை வரும். இந்த எண்ணங்கிறது பார்க்கும்போது நம்ம திரும்ப திரும்ப அங்கேயே தான் லாக் ஆகுற மாதிரி இருக்கும். அந்த எண்ணம் வந்து எப்படி வரும்னா, நாம வந்து ஒருத்தர் மேல அந்த எண்ணத்தை செலுத்தும் போது அவங்கள நம்ம கொலை பண்ற மாதிரி சமம். அதே எண்ணம் திரும்ப நமக்கு வந்து தாக்குதுன்னா நாம தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு அது சமம். இந்த எண்ணங்கள் வந்து நம்ம சீரமைக்கிறதுல வந்து இன்னும் இருக்க இருக்க ரொம்ப கவனம் கொடுத்து நம்ம அந்த ஒவ்வொரு எண்ணமும் எப்படி நம்ம எனக்குள்ள இருந்து வெளிப்படுது அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். இந்த எண்ணம் இப்ப தேவையா, இப்ப தேவையில்லையா, இப்ப நான் என்ன செயல் செய்துகிட்டு இருக்கிறேன், இப்ப அந்த எண்ணம் தேவையா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இதுலையும் நம்ம நுணுக்கி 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 நம்ம அந்த ஆராய்ச்சி பண்ணி எண்ணத்தை வந்து சீரமைச்சுக்கிட்டு வந்துகிட்டே இருக்கணும். அடுத்து வந்து குற்றம். குற்றம் வந்து பார்க்குற போது நம்ம கிட்டேயே நிறைய குற்றம் இருக்கும். ஆனா நம்ம வெளி நோக்கி வெளி நோக்கி அடுத்தவங்களையே தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அந்த வெளி நோக்கி சொல்லும் போது என்ன ஆகுறதுன்னா, இந்த எதிரொலித்தல் தன்மை மாதிரி பிரபஞ்சத்துல நம்ம மத்தவங்க கிட்ட என்ன குறை நம்ம பாக்குறோமோ அதே தான் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகி இன்னும் அதிக மடங்கா இன்னும் பெருகி நமக்கு வரும். அதனால நம்ம அந்த குற்றம் பாக்குறத வந்து மத்தவங்க பாக்குறது மட்டும் இல்ல, நம்மள நம்மயே சரிப்படுத்திக்கிறது அப்படிங்கிற தன்மையில நம்ம இன்னும் அதிகமா வரும். இது எல்லாமே இந்த எண்ணத்தை பிரபலி பிர-, பிரதிபலிக்கிற மாதிரி தான். இப்ப அந்த சீரியல் எல்லாமே பாக்குறாங்க அப்படின்னா ஒரே டைம்ல இந்த கூட்டுத்தவம் நம்ம ஏன் தியானத்துல எல்லாம் கூட்டுத்தவம் பண்ணும்போது ஒரே ஃப்ரீ அளவுல எல்லாருடைய மனநிலையும் இருக்கும்போது அது இன்னும் நல்லதா போகும். இப்ப இந்த சீரியல் பாக்குறது, இது ஆண்கள் வந்து செய்தி கேட்பது, இதெல்லாம் பார்த்தா ஒரே நேரத்துல எவ்வளவு பேர் அதை கேட்கறாங்க. அதை கேட்கும் போது அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே பார்த்தா அந்த பிரபஞ்சத்துல பதிவாகும். அந்த பிரபஞ்சத்துலதான் நாமளும் இருக்கிறோம். நாம இருக்கும்போது அந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே அடிபடும். அந்த பஞ்சபூதங்கள்ல இருந்துதான் நாமக்குள்ளேயும் இருக்குது. அப்போ வந்து நாம இன்னும் நம்மளோட இது மேம்படுறதுக்கு நாமளே தியானம் பண்ணி எல்லாம் மேம்பட்டாலும் நம்ம மறுபடியும் மறுபடியும் சறுக்கி சறுக்கி கீழே வந்துகிட்டே இருப்போம். ஏன்னு பார்த்தா அந்த பிரபஞ்சத்துல இந்த நெகட்டிவ் சிந்தனைகள் எல்லாமே அதுல பதிவாயிருக்குது. அதை நம்ம சரிப்படுத்தணும்னா நாமளும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்ககிட்டயும் இது மாதிரி இருக்கிற அவேர்னஸை நம்ம கொண்டு வரணும். அதுக்குதான் வந்து தியானத்துல பிரமிட்ல நம்மள இதுல பார்த்தா தியானம் வந்து மத்தவங்களுக்கு கத்துக் கொடுங்க சொல்லுங்க அப்படிங்கும்போது என்னன்னா, இப்ப நாம முன்னேறது வந்து மத்தவங்களையும் முன்னேற வைக்கிறோம், மத்தவங்க முன்னேறதுல நாமளும் முன்னேறுவோம். இப்ப நாம நல்லா இருந்தா போதும், அது வீதிக்கு போகும்போது அங்க சண்டை சச்சரவா இருந்தா நம்ம வெளியில போனா எப்படி இருக்கும், நல்லா இருக்காது. அதனாலதான் அந்த இதை கொண்டு வராங்க. இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்னு இப்படி எல்லாம் கொஞ்சம் பிரிக்கிறதெல்லாம் நம்ம முன்னேற கொஞ்ச காலத்துக்கு வரையும் தான். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டோம்னா பாசிட்டிவும் இல்லை இதுவும் இல்லை, எல்லாமே சமநிலையா தான் வரும். அப்புறம் அன்புன்னு பார்த்தா நான் வந்து என் வீட்டு என்னோட சார்ந்தவர்களை மட்டும்தான் நான் அன்புங்கிறத வச்சிருக்கிறேன். இது வந்து அன்புங்கிறது வந்து ஒரு செயல் இல்லை, என்னுடைய தன்மை. என்னுடைய தன்மை வந்து அன்பா இருந்துச்சுன்னா என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையும் நான் அன்பா தான் பார்ப்பேன். இல்லை எனக்குள்ளதான் அப்படின்னு சொல்லி ஒரு வட்டம் போட்டு ஒரு எல்லையை நான் சுருக்கிக்கிட்டேன்னா என்னோட இது அறிவு ஞானம் எதுவுமே விரிவடையாது. அதனால அந்த அன்புங்கிறது வந்து என்னுடைய தன்மையா பார்க்கணும், செயலா பார்க்கக்கூடாது. நம்ம எப்படி பார்க்கறோம்னா, நீ என்கிட்ட அன்பா நடந்துக்கிறியா, நான் உன்னை அன்பா நடந்துக்கிறேன்னா அந்த இடத்துல செயல் தான் இருக்குது. ஒரு வியாபார ரீதியா தான் நாம வந்து அன்பை நம்ம இப்ப பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அந்த அன்பை அந்த அளவுக்கு இல்லாம நம்மளோட என்னுடைய தன்மையே இதுதான் அப்படிங்கும்போது நான் இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு எனக்கு யாருமே எந்த உதாரணமும் என்ன எதுக்குமே விளக்கமே தேவையில்ல, காரணம் குற்றச்சாட்டு யாருமே பண்ண முடியாது. நானே அன்பா மாறிட்டேன்னா நான் முழுசா அன்பா தான் இருப்பேன். யாருக்கிட்ட எங்க போனாலும் நான் அன்பே தான் இருப்பேன். என்னோட வட்டத்துல யார் வந்தாலும் அவங்களும் அன்பா தான் இருப்பாங்க. அதனால அன்புங்கிறது வந்து செயல் அப்படிங்கிற கண்ணோட்டத்துல இல்லாம என்னுடைய தன்மை, நம்மளுடைய தன்மை எப்படி வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த சமநிலைங்கிறது எல்லா இடத்துலையும் தராசுல பார்த்தா இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் இல்லாம நடுநிலையா இருக்கணும். அதே மாதிரிதான் இப்ப நம்ம எது எடுத்தாலும் சமநிலை, எனக்குள்ள அந்த பதட்டம் இல்லாம அந்த சமநிலைக்குள்ள நான் எப்படி இருக்கிறேன், ஒவ்வொரு சூழ்நிலையும் ஏற்பட்டாலும் சரி, வெளி சூழ்நிலையிலையும் உள் சூழ்நிலையிலையும் எந்த மாறுதல் ஏற்பட்டாலும் நான் வந்து எனக்குள்ள எப்படி சமநிலையில இருக்கிறேன், அதுதான் நம்ம மறுபடியும் மறுபடியும் பரிசோதனை செஞ்சுக்கிட்டு, இப்ப நேத்து நிமிர்ந்ததை விட இன்னைக்கு நான் முன்னேறி இருக்கிறேனா, நேத்தும் இன்னைக்கு விட நாளைக்கு நான் முன்னேறி இருக்கிறேனா, அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த முன் ஜென்மம் அடுத்த ஜென்மங்கிறதே பார்த்தா நாம வந்து அந்த அளவுக்கு போகாம நேற்று இன்று நாளை, இல்லைன்னா நே போன நிமிஷம் இந்த நிமிஷம் அடுத்த நிமிஷம், இது மாதிரி எது நமக்கு இருக்குதோ அந்த இதுக்குள்ள நம்ம எடுத்துக்கலாம். இப்ப அந்த இருமைகள்ங்கிறத அடுத்தது பார்த்தோம்னா இருமைகள் இருமைகள்ங்கிறது பார்த்தோம்னா ரொம்ப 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 முக்கியமான இது. இந்த பதஞ்சலி யோக சூத்திரத்துல பார்த்தா இந்த இருமைகள்ங்கிற ஒரே ஒரு வார்த்தை தான், அதுக்குள்ளதான் இந்த நம்மளுடைய முழு வாழ்க்கையும் அதுக்குள்ள அடங்கி இருக்குதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துரும். அந்த இதெல்லாம் வந்து அந்த கரணங்கள்னு சொல்லி மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு இதை நாலு இதை சொல்லுவாங்க. இப்ப மனம் புத்தி நமக்கு தெரியும், அகங்காரமும் தெரியும். இந்த சித்தங்கிறது ஒண்ணுதான் நமக்கு தெரியாது. இந்த சித்தங்கிறது இது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்தனதுதான் சித்தம். இப்ப எப்படி கம்ப்யூட்டர்ல ஹார்ட் டிஸ்கை நம்ம எடுத்துட்டா நமக்கு அதோட செயல்பாடே எதுவும் இல்லாம போயிருமோ, அதே மாதிரிதான் இந்த சித்தங்கிறது. நம்மளோட ஸ்டோரேஜ் எல்லாமே எங்க போய் எல்லாம் சேவ் ஆகுதுன்னா இந்த சித்தங்கிற இடத்துலதான் சேவ் ஆகுது. அந்த சித்தத்தை வந்து நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறது முழுக்கவே இந்த பிரபஞ்ச பதஞ்சலி யோக சூத்திரத்துல எல்லாமே இருக்குது. இந்த இருமைங்கிறது இன்னும் விளக்கமா எப்படி சொல்லணும்னா, இப்ப வந்து ஏழை பணக்காரன்னு ஒண்ணு பிரிக்கிறோம், ஆண் பெண், நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், விருப்பு வெறுப்பு, இது மாதிரி நம்ம எல்லாமே ரெண்டு ரெண்டா பார்த்துருக்கோம். இருமைகளா தான் வச்சுக்கோம். ரெண்டு இரு இரண்டா இருக்கிறது தான் இருமைகள். இந்த இருமைகள்ங்கிறத இல்லாம நாம வந்து அந்த ஒருமை அப்படிங்கிற தன்மைக்கு நம்ம வரணும். அந்த ஒருமைங்கிற தன்மைக்கு நமக்கு அந்த தியானம் தான் கை கொடுக்கும். இந்த இருமைகள் இல்லாம இப்ப இன்னைக்கு நான் சாப்பிட்றேன்னா அது வந்து எனக்கு என்ன பிடிச்சதோ அது பிரகாரமே போவேன், ஒண்ணு விளக்குவேன்.
அடுத்து நான் எங்க நான் தூங்கணுமோ என் வீட்டுல தான் தூங்குவேன். எனக்கு சார்ந்தது, எனக்கு பிடிச்சது, அது மாதிரியே தான் என்னோட முழு நாள் பயணமும் இருக்கும். ஒன்ன ஒண்ணு நான் ஏற்றுக்கொள்ளும் போது இன்னொன்னு நான் விலக்கி வச்சிருக்கிறேன். அந்த இடத்துல எனக்குள்ள வந்து ஒரு சமநிலை இல்லை. ஒரே சைடே தான் நம்ம சாஞ்சி இப்படியே ஒரே பக்கமா சாஞ்சிக்கிட்டே தான் நம்மளோட முழு வாழ்க்கையும் கடைசி வரைக்கும் நம்ம போயிருது. அப்படி இல்லாம நான் நடுநிலைமையில இருக்கிறேன், சமநிலை எனக்குள்ள எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத பாக்குறது தான் இந்த இருமைகள்ங்கிறது. இந்த இருமைகள்ங்கிற தத்துவம் நமக்குள்ள புரிஞ்சுதுன்னா நமக்குள்ள இந்த கடந்த கால பதிவுகள் எல்லாம் தன்னாலவே அதுவாகவே போயிடும். இப்ப அந்த கடந்த கால பதிவுகள் இன்னும் நீக்கிறதுக்கு நமக்கு வந்து தியானத்துல மூச்சு கவனிக்கிற டெக்னிக் அந்த இது இருக்குது. மூச்சு கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறதும் மனசுக்குள்ள இருக்கிற பதிவுகள் எல்லாம் நம்ம எத்தனை ரெக்கார்டு இது வரைக்கும் நம்ம எத்தனை ஜென்மமா எடுத்திருந்தோமோ அது ஒவ்வொன்றா அடுத்தடுத்து அடுத்து அடுத்து இப்ப வந்து உதாரணமா ரெண்டாயிரத்தோட பதிவுகள் நமக்கு இருக்கிறதுனா தியானம் பண்ணும்போது அந்த பதிவு வெளியே போயிடும். அடுத்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு, அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு, இப்படியே ஒவ்வொன்றா பதிவுகள் அடுத்து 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 வெளியில வந்து அடுத்து வந்து நமக்குள்ள எல்லாமே காலியாயிரும். எப்பயாவது ஒரு எண்ணம் தான் வரும். ஓடிக்கிட்டே இருக்கிற எண்ணம் வந்து எதுவுமே இல்லாம அடுத்தடுத்து ஒவ்வொன்றா வர்ற அளவுக்கு வந்துடும். அப்போ வந்து நமக்கு ஒவ்வொன்றா வர்ற அளவுக்கு நம்ம இது வந்ததுக்கு அப்புறம் நமக்கே அது தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த எண்ணம் எனக்கு வேணும், இப்ப எனக்கு வேண்டாம், இது இப்ப நான் தியானம் பண்றேன், ஒரு புக்கு படிக்கிறேன், எனக்கு என்ன வேணும், எந்த எண்ணம் வேணும், அதை மட்டும் நான் அலோவ் பண்ணுவேன். அடுத்து வந்ததுன்னா எனக்கு இது தேவையில்ல, நீ அப்புறம் வா அப்படின்னு சொல்லி அதை அமுச்சு விடுற அளவுக்கு நம்ம மனசுல வந்து அந்த அளவுக்கு எம்டினஸ் ஆயிடுது. மொதல் வந்து குப்பையாட்டம் நிறைய ஏகப்பட்ட எண்ணம் வச்சிருந்தோம், அது ரேண்டமா தான் வரும். ஒவ்வொன்றா ஏன் வந்துச்சு, இப்படி வந்து ரெண்டாயிரத்து தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வந்தது அப்படிங்கிறது கிடையாது. அதுவா பூதமாட்டம் எழுந்து எழுந்து வந்துகிட்டே இருக்கும். அப்படி எதுவும் இல்லாம நம்ம எண்ணத்தை வடிவமைக்கிறதுக்கு இந்த தியான நிலைங்கிறது வந்து நமக்கு கை கொடுத்து நம்ம தியானத்துல நல்ல நிலைமைக்கு வரலாம். இந்த அறிவு ஞானங்கிறது பார்த்தா அறிவுங்கிறது வந்து ஒருத்தர் சொல்லும் போது அது அறிவா வருது. அதை நான் பயன்படுத்தினா எனக்குள்ள அது ஞானங்கிறதா மாறுது. இப்போ உதாரணத்துக்கு எங்க அம்மா வந்து ஒரு மெழுகுவர்த்தி எரிஞ்சிட்டு இருக்குது, அதுல நெருப்புல கையோட வைக்காத சுடுன்னா எங்க அம்மா ஞானத்துல இருக்குது, அதை நான் அப்படியே கேட்டுக்கிட்டேன்னா எனக்கு ஞானமா முழுசா வந்துருது. ஆனா அதை வந்து நான் அறிவா எடுத்துட்டு போய் தொட்டேன்னா எனக்கு சுட்டுடும். அதுதான் அங்க அறிவா இருக்கிறத வந்து நான் ஞானமா மாத்திக்கிறேன். இதே நான் அடுத்தவங்களுக்கு சொல்லும் போது இதே தான் குருக்கும் சிஷியருக்கும் நடக்குது. இப்ப குரு என்ன சொல்றாரோ அதை நம்ம அப்படியே வாங்கிக்கும் போது அந்த ஞானம் நமக்கு அப்படியே வந்துடும். நாம் வந்து அதை பரிசோதிக்கும் போது நமக்கு அது அறிவா தான் இருக்கும். மறுபடியும் பரிசோதித்து இது உண்மைதான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நமக்குள்ள அது ஒரு ஞானம் வரும். இந்த தியானம் இதெல்லாம் முடிச்சு நம்ம சரிசமமா வந்து வந்ததுக்கு அப்புறம் எங்க வருவோம்னா அந்த Zero State சுழியம்ங்கிற இடத்துக்கு தான் நம்ம போவோம். இதுக்குதான் இந்த இதெல்லாம் ஒவ்வொரு படிக்கல நம்மளுடைய குணங்கள் எப்படி இருக்குது, இந்த ஐம்புலன்களை எப்படி நம்ம பயன்படுத்தணும், அந்த ஐம்புலன்களை மறுபடியும் மறுபடியும் சிக்கி சிக்கி வெளிநோக்கியே நம்ம போயிடுவோம். இந்த வெளிநோக்கி போகாம இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்கள் பிரகாரம் நம்ம உள்குள்ள உள்ள பயணப்பட்டு அது மாதிரி போகும்போது அந்த இறைநிலைக்கு நம்மளை கொண்டு போகும். அந்த இறைநிலைக்கு கொண்டு போற படகா எது இருக்குதுன்னு பார்த்தா அந்த தியானம் தான். தியானத்துக்கு உண்டான தடைகள் எல்லாமே இந்த அலைகள் மாதிரி இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீக்கிட்டா நாம் அந்த பேரானந்த அமைதியான அந்த இறைத்தன்மையோட எப்பயும் இருக்கலாம். அந்த இறைத்தன்மை எப்பயும் இருக்குதுன்னா அது Zero State தான். இது மாதிரி நம்மளை நாமளே மேன்மைப்படுத்தி அடைஞ்சு அடைஞ்சு வந்தோன்னா அந்த இறைநிலையான சுழியம் அப்படிங்கிற நிலைக்கு நம்ம போகலாம். இதுதான் மாஸ்டர்.
சுழியம் எடுப்பது எப்படி என்பதற்கான ஒரு வழி. நன்றி.